அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ராசிகள் 12. அந்த 12 ராசிகளிலே மேஷம் மற்றும் விருச்சிகம் ஆகிய ராசிகள் குரு பகவானுக்கு பகை வீடுகளாகும். மகர ராசி குரு பகவானுக்கு நீச்ச வீடு ஆகும். இந்த 3 வீடுகள் போக மீதம் உள்ள 9 வீடுகளுமே குரு பகவானுக்கு நட்பு வீடுகளாகும். ஒருவர் பிறக்கின்ற பொழுது இந்த 3 வீடுகள் போக மீதமுள்ள 9 வீடுகளாகிய ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம் மற்றும் மீனம் ஆகிய இந்த 9 வீடுகளை லக்னமாக கொண்டு பிறந்தவர்களுக்கு அந்த லக்னத்திலே குரு பகவான் தனித்து இருக்க பிறந்தவர்களுக்கு, ரிஷப லக்னத்திலே பிறந்து லக்னத்திலே குரு பகவான் இருக்க, மிதுன லக்னத்திலே பிறந்து குரு பகவான் தனித்திருக்க, லக்னத்திலே குரு பகவான் தனித்திருக்க, கடக லக்னத்திலே பிறந்து லக்னத்திலே குரு பகவான் தனித்திருக்க, சிம்ம லக்னத்திலே பிறந்து லக்னத்திலே குரு பகவான் தனித்திருக்க, கன்னி லக்னத்திலே பிறந்து லக்னத்திலே குரு பகவான் தனித்து இருக்க, துலாம் லக்னத்திலே பிறந்து லக்னத்திலே குரு பகவான் தனித்திருக்க, தனுசு லக்னத்திலே பிறந்து குரு பகவான் அதிலே லக்னத்திலே தனித்திருக்க, கும்ப லக்னத்திலே பிறந்து அந்த லக்னத்திலே குரு பகவான் தனித்திருக்க மற்றும் மீனம் லக்னத்திலே பிறந்து அந்த மீனம் லக்னத்திலே குரு பகவான் தனித்திருக்க பிறந்தவர்களுக்கு இந்த 9 வீடுகளை லக்னமாக கொண்டு பிறந்து அந்த லக்னத்திலே குரு மட்டும் தனியாக இருந்து பிறந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு, அந்த ஜாதகர் மிக சிறந்த பேச்சாளராக இருப்பார்.
அவருக்கு பேச்சு திறமை சிறப்பாக இருக்கும். பேச்சு போட்டியிலே வெற்றி பெறுவார். மேடை பேச்சுகளிலே சிறந்தவராக திகழ்வார். மிகச் சிறந்த அறிவாளியாக இருப்பார். வாக்கு வல்லமை பெற்றவராக இருப்பார். அவரிடம் எல்லா மொழிகளிலும் பேசுவதற்கான திறமை அவரிடம் கை வந்து கூடும். சிறந்த பேச்சாளராக இருப்பார். மேலும் அவருக்கு நீண்ட ஆயுள் அவருக்கு இருக்கும். லக்னத்திலே குரு மட்டும் தனித்திருக்க பிறந்தவருக்கு நீண்ட ஆயுள் இருக்கும். மேலும் அவருக்கு நல்லவர்களுடைய நட்பு கிடைக்கும். தீயவர்கள் யாரும் அவரிடம் அண்ட முடியாது. அவருடைய சிறந்த பண்புகளை பார்த்து, அவருடைய கண்ணியத்தை பார்த்து, அவருடைய நடவடிக்கைகளை பார்த்து, அவருடைய பெருந்தன்மையான அழகான தோற்றத்தை பார்த்து அவர் தெய்வாம்சம் பொருந்திய தோற்றத்தை கொண்டவராக இருப்பார். ஆகையினாலே அவரிடம் நல்லவர்கள் மட்டுமே நட்பு கொள்வார்கள். நல்லவர்கள் மட்டுமே அவரிடம் அணுகி வருவார்கள். தீயவர்கள் அவர்களிடம் நெருங்க மாட்டார்கள். நல்லவர்களுடைய நட்பு அவர்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் சமுதாயத்திலே பெரிய மனிதர்கள், விஐபிக்கள், மந்திரிகள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், மிக பெரிய தனவந்தர்கள், பெருந்தனக்காரர்கள், சமுதாய தலைவர்கள், இப்படிப்பட்ட பெரும் மனிதர்களுடைய விஐபிகளுடைய அனுசரணை ஆதரவும் பெரிய மனிதருடைய தொடர்பும் இவர்களுக்கு கிடைக்கும். இந்த 9 வீடுகளை லக்னமாக கொண்டு பிறந்தவர்களுக்கு, அந்த 9 வீடுகளை லக்னமாக கொண்டு பிறந்து அந்த லக்னத்திலே குரு மட்டும் தனித்திருந்தால் இந்த நன்மைகளை பெறுவார்கள். அந்த 9 வீடுகளிலே லக்னமாக கொண்டு பிறந்தவர்களுக்கு மேஷம், விருச்சிகம் மற்றும் மகரம் ஆகிய 3 வீடுகளை லக்னமாக கொண்டு பிறந்தவர்களுக்கு, மேசத்தை லக்னமாக கொண்டு பிறந்து அந்த லக்னத்திலே குரு பகவான் மட்டும் தனித்திருந்தால், அல்லது விருச்சிகத்தை லக்னமாக கொண்டு பிறந்து அந்த லக்னத்திலே குரு பகவான் மட்டும் தனித்திருந்து பிறந்திருந்தால், அல்லது மகர லக்னத்திலே பிறந்து அந்த லக்னத்திலே குரு பகவான் மட்டும் தனித்திருந்து பிறந்திருந்தால், இந்த 3 வீடுகளை லக்னமாக கொண்டு பிறந்து லக்னத்திலே குரு பகவான் மட்டும் தனித்திருந்தால் அந்த ஜாதகருக்கு உடல் நலம் பாதிப்பு ஏற்படும். அடிக்கடி நோய்வாய்ப்படுவார்.
உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது, உடல் நலம் பாதிக்கப்படும். அவ்வப்போது வைத்தியரை அணுக வேண்டிய அவசியம் அவருக்கு நேரும். உடல் நலம் சீராக இருக்காது. உடல் ஆரோக்கியம் அவருக்கு பலவிதமான தொல்லைகளை கொடுக்கும். மேலும் அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் எல்லாம் அவ்வப்போது தடைப்படும். காரியத்திலே சிக்கல் உண்டாகும். எடுத்த காரியத்தை வெற்றி பெறுவதிலே பல தடைகள் உண்டாகும். இந்த மேஷம், விருச்சிகம் மற்றும் மகரம் ஆகிய மூன்று வீடுகளை லக்னமாக கொண்டு பிறந்து அந்த லக்னத்திலே குரு பகவான் மட்டும் தனித்திருந்து பிறந்த அன்பர்களுக்கு. ஆனாலும் இந்த குரு பகவான் குரு பாக்கில் கோடி புண்ணியம் என்பார்கள். எந்த வீட்டை லக்னமாக கொண்டு பிறந்திருந்தாலும் இந்த தீய பலனை கொடுக்கக்கூடிய குரு மட்டும் லக்னத்திலே தனித்திருந்து பிறந்தால் கிடைக்கக்கூடிய தீய பலன்கள் கொடுக்கக்கூடிய மேஷம், விருச்சிகம், மகரம் போக அதிலே பிறந்திருந்தாலும் லக்னத்திலே குரு மட்டும் தனியாக இருந்து பிறந்து சுப பலன்களை பெருமைகளை கொடுக்கக்கூடிய மற்ற 9 வீடுகளிலே பிறந்திருந்தாலும் எந்த வீட்டை லக்னமாக கொண்டு பிறந்து அதிலே குரு பகவான் தனித்திருந்தாலும் லக்னத்திலே குரு தனித்திருந்தால் அவர் லக்னத்திலிருந்து 5ஆம் இடத்தை பார்ப்பார், 7ஆம் இடத்தை பார்ப்பார் மற்றும் 9ஆம் இடத்தை பார்ப்பார். 5ஆம் இடத்தை பார்ப்பதனாலே அது புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம் மற்றும் தாய்மாமா ஸ்தானமாகும், ஆராய்ச்சி கல்வி ஸ்தானமாகும், குல தெய்வ அருள் ஸ்தானமாகும். ஆகவே லக்னத்திலே குரு பகவான் தனித்திருந்து பிறந்தால் அவர் 5ஆம் இடத்தை பார்ப்பதனாலே அந்த ஜாதகருக்கு பூர்வ புண்ணியம் கிடைக்கும், தாய்மாமா சிறப்பாக இருப்பார், ஆராய்ச்சி கல்வி சிறப்பாக நடைபெறும், அவர்களுக்கு குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் அவர்களுக்கு கிடைக்கும், குல தெய்வத்தினுடைய அருள் அவர்களுக்கு கிடைக்கும். இந்த லக்னத்திலே குரு பகவான் தனித்திருந்து பிறந்தால். மேலும் அவர் லக்னத்திலிருந்து 7ஆம் இடத்தை பார்ப்பதனாலே, களத்திர ஸ்தானத்தை பார்ப்பதனாலே சிறந்த மனைவி, அழகான மனைவி, சிறப்பான நல்ல மனைவி அல்லது கணவன் அவருக்கு அமைவார். மேலும் அவர் 9ஆம் இடத்தை பார்ப்பதனாலே தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம் என்பதனாலே லக்னத்திலே குரு இருக்க பிறந்தவர்களுக்கு சிறப்பான தந்தை, நீண்ட ஆயுள் பெற்ற தந்தை, தந்தையினால் பலவிதமான அனுசரணை ஆதாயம், தந்தையினால் இவருக்கு பெருமை மற்றும் சிறப்புகள், மேலும் அவர் செய்த பல பாக்கிய காரியங்களுக்கான நற்பலன்களை கொடுக்கக்கூடிய பாக்கியங்கள் எல்லாம் இவர்களுக்கு கிடைக்கும். ஆகவே லக்னத்திலே குரு மட்டும் தனியாக இருந்து பிறந்திருந்தால் எல்லோருக்குமே எந்த லக்னமாக இருந்தாலும் அவர்களுக்கு பூர்வ புண்ணியம், புத்திர பாக்கியம், தாய்மாமா சிறப்பு, குலதெய்வ அருள் மற்றும் ஆராய்ச்சி கல்வி, கணவன் மனைவி சிறப்பாக அமைதல், தந்தை சிறப்பு மற்றும் பாக்கியம் ஆகிய நன்மைகள் கிடைக்கும். மேஷம், விருச்சிகம் மற்றும் மகரம் ஆகிய வீடுகளில் மட்டும் பிறந்திருந்தால் சில தீய பண்புகளும், மற்ற வீடுகளில் லக்னத்திலே குரு பகவான் மட்டும் தனித்திருந்து பிறந்திருந்தால் சிறப்பான பண்புகளையும் பெருமைகளையும் இந்த குரு பகவான் கொடுக்க காத்திருக்கின்றார், கொடுப்பார் என்பதை அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.